சிஷ்யா மொத்த நீ தூக்க மாட்டேச்சா?
யாரா மடையல மடையல மடையல.
தூதுவா அடங்க அம்மா தாலி பின்னால முடியும். உக்காரு உக்காரு
எப்படிக்குதா? எப்படி எப்படிக்குதா? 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 சுத்தமா உக்காந்தா அழுக்காவாத. டேய் ஏடா எப்படி உட்கார?
உக்காரு.
நான் குரங்கா நானு?
இல்ல நீ நீ சின்ன யானை, நீ குரங்கு இல்ல.
ஏய் உடம்பு புண்ணாயிடும். காவலங்கார பையன் போடுங்க
ஐயா ஐயா உங்க பாரு, அவன் ஒருத்தன் சிரிச்சுக்கிறான் பாரு.
போடி போடி.
ஐயா
சிரிப்பு சிரிப்பு. என் பாயா பத்தி ஓடி இருக்கான. கொஞ்ச நேரத்துல காவலை பத்திட்டாங்க பாருங்க.
இல்ல நல்லா போட்டு இத
என்ன ஒரு பந்தா பஸ் தாண்டடா.
பத்தா போயிட்டான்.
ஏய் விநாயகா திரும்ப என்ன பண்ணிக்கிற?
ஆ
அங்க என்ன சிக்கன்னு மட்டன்னு பேசி கிடக்குறேன். போய்க்கிறது போனா மூஞ்சி தொங்கல் விட்டு போகுது. ஐயோ ஆட்டுக்கு படம் அங்கேயே வை, முதல்ல வை. அது கூட அந்த டபரா பக்கத்துல தான் போய் உக்காருது. எங்க இருந்தாரா வர்றேங்க? டேய் டேய் வாடா டேய். வீரா குறைத்துல யாருன்னு கேட்டு வந்தியா? நானே
நானே ஆ
சண்டவன சண்டவன என கண்டோர் கதி கலுங்க கொண்ட நின் பிறத்தால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி அரசுகள் அனைவரும் எங்களுக்கு அடக்கம். அப்படி இருக்க பாதாவிக்கும் காமவள்ளிக்கும் மகனாக பிறந்து யமஜன் யமஜன் இப்படி பெயர் போட்டு சீரம் சிறப்போடனே வாழ்ந்தவரிடம் அதற்கு முன்பதாக எனக்கு முன்பதாக காவலருக்கு வரக்கூடிய காவலன் காவலா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
விதமா சொப்ப சிப்பி கண்ணாடி ஏ அக்கா வந்து
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடச்சிடாம பார்த்துக்கவ கில்லாடி. டாவு டாவு டாவுடா வாழக்கணின்னு டே பூவாசையர் சிஷ்யா மொத்த நீ தூக்க மாட்டேசா.
மடையளம் மடையளம் மடையளம். ஞா ஞா ஞா.
சூதுவாத தெரியாத சூரிய நாராயணா, புள்ளியாரப்பா, மாரியாத்தா தாயே, கந்தா கடம்பா கதிர்வேலா ஞான பண்டிதா சண்முகா, ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியே, ஈசா ஜெகதீசா ஆளும் பரமேசா, குப்பை மேட்டிருந்து கோவிந்தா என்று அழைத்தால கூப்பிட்டு ஒரு குறையில ஓடி வந்து தீர்க்கக்கூடிய கண்ணா மணிவண்ணா வைகுண்ட வாசா, கிராமத்தை கட்டியக்கூடிய எல்லையம்மா பொன்னியம்மா செல்லியம்மா, என் குல தெய்வங்களே, நீங்க எல்லாம் கோயில்ல தான் இருக்கிறீங்களோ இல்ல எல்லாரும் கும்பலா லீவ் போட்டு மெட்ராசு கொளுத்து வழி கூட்டீங்களோ? இதுக்கெல்லாம் ஒரு வேஷம் போட்டு இதெல்லாம் என்ன அடிக்கிற காலம் வந்துட்டு பாத்தியா? கொசுக்கெல்லாம் எப்படி கொம்பு முளைக்கும் பார்த்தா இருந்தேன் நானு.
பார்த்த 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 டேய், என்ன காலதாமதம்? சிரிக்க சிரிக்க கூடாது, சிரிக்க கூடாது. காலதாமதம்னா பதில் சொல்ல வேண்டும்.
ஆ உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
உக்காரு.
சிரிக்காத சூத்து எல்லாம் பத்திக்கிட்டு என்ன தயவு செய்து.
ஏய், சிரிக்க பிறந்தவன்.
ஏய் சிரித்து வாழ பிறர் சிரிக்க வாழ்ந்துடாது. அடங்க அம்மா தாலி பின்னால முடியும். உட்காரு உட்காரு
எப்படிங்கிறா? எப்படி எப்படிங்கிறா? எப்படி எப்படி சுத்தமா உக்காருனா அழுக்காவாத? டேய்
உட்காரு.
எப்படி உட்காரு? நான் குரங்கா நானு?
இல்ல நீ நீ சின்ன யானை, நீ குரங்கு இல்ல.
ஏய், உடம்பு புண்ணாயிடும். காவலங்கார பையன் போடுங்க.
ஐயா ஐயா இங்க பாரு, அவன் ஒருத்தன் சிரிச்சுக்கிறான் பாரு.
போடி போடி.
ஐயா
சிரிப்பு சிரிப்பு என் கூட பிறந்தது ஆணவம்.
இங்க இங்க பாரு, லைட் போடுற சிரிச்சுக்கிறான் பாரு.
வர மேல மாலை போட்டுமா? தம்பி தூங்குற, தூங்காத, தூங்க முடியா? அந்த பணியும் பணியும் இருக்கணும் எப்பயுமே. படுபாவி படுபாவி, நல்ல நேரத்துல காலம் வர்றான் போறியா? அந்த
பேசாது பேசு. சரி இல்லைங்க, சுத்தப்படுத்த சொன்னீங்களா, அதான் சுத்தப்படுத்திட்டேன். உட்காரு உட்காருங்க.
சுத்தம் பாட்டியா?
ஆ பண்ணி உட்காருங்க.
அப்படி போ, அப்படி போ, அப்படி போ, போ. ஆ.
அடங்கம்மால.
ஏய் யாரம்மால
இனிமே அந்த பழைய ஓல்டு அம்பாசிடர் இசு சுவிட்சுன்னு ராத்திரியெல்லாம் நிற்க வச்சுட்டு காலைல செல்ஃப் போடும்போது இப்படித்தான்
ஏ ஏ ஏ தம்பி விநாயகா பாபுடே வாடா காவல்காரா வாடா.
காலா காலாட்டமா
என்னடா கைப்படி கை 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 பிடி விட்றானா பிடிக்கணும் தெரியும்டா எனக்கு. டேய் என்ன வெள்ளங்க பண்ணுன்னு எனக்கு தெரியும். போடுகாலா. டேய் அதெல்லாம் விடு.
போடு காலா.
நான் யார் தெரியுமா?
அது உங்க அம்மாள்கிட்ட கேட்டாலும் தெரியும்.
ஏய்
நீ யார் யார் வரும் போறோம் கேட்டாங்க. என்ன என்னது
வாதாபிக்கும் வாதாபிக்கும் காமவல்லிக்கும் காமவல்லிக்கும்
என்ன வள்ளி? சக்கரவள்ளி கிழங்கு
இப்படி இப்படி.
வந்தது இப்படி.
பாட மாட்டேன்டா.
பாட்டு முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? நக்கி நக்கி வாசிக்கிற இருக்குதான்.
ஆயிரம் இருந்தாலும்
இல்ல கூட ஒரு இரநூறு சேர்த்து ஆயிரத்தி இரநூறுவா கூட.
இல்ல என்னால நான் சொல்ற சாடுறேன்னா பப்புனா சாடுறேன் அடிக்கிறேன்னா தப்பா நினைச்சிக்காது.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். அடிச்சுட்டு பிறகு அர்த்தம் சொல்றியா?
இல்ல சொல்ற ஒரு பேச்சுக்கு என் நண்பன்டா, நண்பேண்டா.
தாரம் அதுல போய் நான் பண்ணி பாப்பால
கூடாது, யார் எமைய கூடாது. இப்ப யார் எஜம்மா? எஜம்மா ஏய் ஜாமா மூட்டியா இருக்கட்டும்.
என் ஜாமான்.
எஜம்மா பாயா பந்தி ஓடுகிறது.
எஜமான்
கொஞ்ச நேரத்துல கவலைப்பட்டுட்டானா பாருங்க.
இல்ல நல்லா போட்டு இதை
ஏய் இருந்தாலும் ஒரு பந்தா பஸ் தான்டா.
பத்தா போயிட்டா.
ஏய் தந்தையை சந்திக்க வேண்டும்.
ஆஹா
போலாம்.
நாய் தரக்கூடாது
எங்கடா மகன்? போன என்னுடைய மகன்
பால் கொடுத்துருவான். இது என்ன மணி அஞ்சு ஆகி போச்சு, இனிமேல் அடிக்கூடாது. அஞ்சு ஆகி போச்சு, தொடக்கூடாது.
அஞ்சு மணிக்கு அடிக்கூடாது, அஞ்சரைக்கு அடிக்கலாம். எழுந்து
அஞ்சு மணிக்கு மேலே அடிக்கூடாது.
மேலே அடிக்கணுமா?
அந்த அந்த அஞ்சு மணிக்கு மேலே அடிக்கூடாது.
டேய், எங்க என்னுடைய மகன்?
நீ பெத்த புள்ள வீரத்தோட சீரத்தோட உருந்து வருது பாரு.
ஆமாண்டா. ஏய், உருண்டு மகனே, வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க
அப்ப அப்படின்னு பார்க்கவே நானுமே
வாழ்த்துங்கள் தந்தையே.
வாழ்க.
தந்தையே எனக்கு ஒரு ஆசை தந்தையே.
மகனே, ஆசையா என்ன?
ஆமாம் தந்தையே, என்ன ரொம்ப சேமியா பார்த்தான் அவன்.
அது மட்டும் தீர்த்துக்கோ.
அதை விட எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன் என்ன என்னடா?
இதுவா இல்ல, வேற ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்க சொல்லுவாங்க.
ஆ
புளிக்கு பிறந்தது பூனையா பிறந்துக்குவாங்க.
ஆ
உன் புள்ள
ஆமாண்டா. என்ன என்னடானா?
தந்தையை கேவலப்படுத்துகிறான், கேவலப்படுத்துகிறான் அவன்.
டேய்,
உங்களுக்கெல்லாம்.
என்னுடைய மகன் அவன் தாய் போலவே இருக்கான்.
ஓ, நான் எங்க
பாத்தியா தாய் நீ? அப்ப நான் எப்படி சொல்றேன்? வர வர பாரு, என்னுடைய மனைவி அதே போல தான் என்னுடைய மகன். அதுதான்டா குறை.
அதான் நான் சும்மா சொல்லக்கூடாது.
ஆ
ஒரே ஒத்த புள்ளியாச்சே.
ஆ
அதான் உன் மனைவி பால மொத்தமா குடிச்சுக்கிறான்.
என்ன கேவலப்படுத்திக்கிறாங்க மகனே.
தந்தையே, அதிவிரமாக அதிவிரமாக.
நான் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
தந்தையே,
யாரோ வீரவன்னியனா சாம்பலிலே பிறந்தவன் அந்த படுபாவே அக்கினியில் பிறந்தவன் நம்முடைய இனத்தார் அனைவருமே அழித்து வந்து கொண்டிருக்கின்றான்.
வீர வன்னியனா? ஆ
அதுவும் தவிர உன்னுடைய சிறிய தந்தையை கொன்று விட்டான்.
ஆ
நீ எப்பேற்பட்டவன்? அந்த யமனையே வென்றவன்.
ஆமா.
அதற்காக உனக்கு யமஜைத்தன் என்று பெயரை சூட்டிருக்கின்றோம். ஆகையால் இப்போது நீ போருக்கு செல்ல வேண்டும். அண்ணவனை கொன்று குவித்து வர வேண்டும்.
தந்தையே, வெற்றியோடு ஆகட்டும்.
வெற்றியோடு வர வேண்டும். சென்று வா.
கூட அனுப்புங்க தந்தை அவனையும்.
வரடா தலைமோட்டு கொல்லியாண்டா இட்டு பாருப்போ.
ஆ, அவனும் வரணும். என் காவல்காரன் என் கூட இருக்கணும்.
இது ஒரு சான்று உனக்கு. சரி கூட்டு போ.
ஆமா குரு.
இல்ல
ம்.
ஏய், என் மகன் என்ன சொல்றானா அதான் செய்டா போ.
அப்படியே நான் செய்யறேங்க. ஒரே புள்ளதான்.
ஆமா என்னடா?
வேற ரெண்டாவது இல்ல, ஒன்னே போதும்.
டேய், ஒண்ணுதான் போதும்டா. போதும்.
கொல்லி போட புள்ள இல்ல. இல்ல, கொல்லி வைக்க ஒரு வில்லை ஏந்து வென்று வீர திருமணம் பெற்றிருக்கிறாய்.
போடா.
வா வா வாடா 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 வாடா.
சென்று எனதாவையை கொன்று அவர்கள் அனைவரை கொண்டு விட்டு வந்திருக்கிறேன். இன்று பதிமூன்றாவது நாள். சரி, என்னுடைய தாயை சந்திக்கணும். அம்மா,
மகனே வன்னியா,
சென்று வெற்றியுடன் வந்து நின்றிருக்கின்றேன்.
எப்படியா வெற்றி நமக்கா?
தாயே, நமக்கே வெற்றி. இன்று பதிமூன்றாவது நாள். யார் இன்று சமருக்கு வருகிறார்கள்?
யாரென்று தெரியவில்லையா?
தாயே, யார்?
மகனே யமஜித்தடா.
என்ன யமசித்தனா? அந்த வாதாபியின் மகனா?
ஆமா மகன்தானே.
தாயே, அப்படி என்றால் அவனுக்கு சமருக்கு நான் செல்லக்கூடாது.
விடாத வேற யார்?
இப்போது யார் அழைத்து செல்ல போயிருந்துமா?
யாரை?
என்னுடைய மகன் இருக்கின்றான் நீலகண்டன்.
நீலகண்டன்.
நீலகண்டன் அழைத்து அவனை சமருக்கு வழி அனுப்பி வைக்கணும்.
அப்படி என்றா புறப்படு.
அவன் என்னுடைய மகனை சந்திக்கணும். புறப்படு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
வளைப்பதற்கே வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மதாயின் பிள்ளைகள்
பெண்ணை குறைப்பதா, உண்மை பெண்ணை உமையாக்கி தலை குனியே வைப்பதா?
தலை குனிய வைப்பதாம். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு.
பாருங்கள், அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அதிகுருவாக செய்தி என்ன?
ரத்னாபுரம் பட்டணத்தை ஆளக்கூடிய அசுரகுலத்திலே பிறந்தவர்கள் வாதாபி அனதாபி என சொல்லக்கூடியவர்கள். அவர்களை சிறுக சிறுக அவர் வசத்தை அழைத்துக் கொண்டே வருகிறோம்.
சரி,
அப்படி இருக்க வாதாபியின் மகன் ஒருவன் இருக்கின்றான் யமதன். அவரிடத்தில் நான் சமருக்கு சென்றால் போதாது, நீ சென்று சமரை வெற்றி பெற்று வெற்றியோட திரும்பி வர வேண்டும்.
வீரபாளைய வாத்து குடங்கள்
புரியாகட்டும், புறப்படு. இப்போது வெற்றியோடு சென்று மீண்டும் புறப்படு.
சொல்லிடுவோம் அப்படியே மகனை.
வர்ற வேகம் புலிக்குட்டி மாதிரி இருக்கணும், நல்ல யானை குட்டி மாதிரி இருக்கணும்.
என்னடா வேகம்? ஆ ஏண்டா டேய் விநாயகம், வாடா அப்படியே.
ஏன்டா டேய் விநாயகம் என்ன பண்ணுவேன்?
எவனோ சாம்பல்ல பிறந்தவனா பண்ணியனா ஆ விரத்தோடுகிறானா, நம்ம கிட்ட என்ன பண்ண முடியும்?
ஆ ஓ சரி, ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த யமனே வென்று வந்தவன் நானு.
அந்த யமனையை வென்றக்கூடிய நீங்க வீரம் என்ன, விவேகம் என்ன, தீரம் என்ன, செயல் என்ன?
அவனா மூட்டை பூச்சி நெச்சிக்கி நெச்சிக்கி போட்டுறான்டா. எவன் அந்த வர சொல்ற பாப்பா பாக்கிறதுக்கு பாக்குற பிடிக்கிற நினைக்கிற ஒரே சொல்லுவேன் வேலை கேலிட போட.
விநாயகம் விநாயகம்
யாரா வா விநாயகம் வாடா அப்படியே. ஏய் சூரவாசன்டா, என்ன என்ன நினைச்சுன்னுக்குறா? அடங்க விடு விடு வாடா அப்படியே.
குடுக்குடா
ஏய் எவன வந்துடுறான், யாருன்னு போய் கட்டுவா போ.
போவா.
போடா டேய், நாங்கிறா, நீ பயப்படாத. தலைவா தலைவா
சூத்து வாயெல்லாம் பத்திக்குது.
ஏம்பா போப்பா, என்னப்பா?
டைமிங் செம்ம டைமிங் போடு. நான் என்ன உங்க அம்மால வச்சுக்கிறேன் என்ன? ஏன் பாடுற நீ?
சரி விடு தலைவரா போ தலைவரா.
நான் என்ன ஊராட்சி மன்ற தலைவரா?
ஏம்பா கவுன்சிலரா போப்பா, என்னப்பா?
ஆமா, நான் வார்டு கவுன்சிலரா இல்ல மாவட்ட கவுன்சிலரா?
ஏய் போடா.
நம்புற
அடங்க போடுறாங்கன்னா போனோம்.
என்ன போய் என்ன பண்ணலாம்?
ஏய் யாருன்னு கேட்டணும், வந்துடுறான்னு கேட்டணும்.
மறுபடியும் சிரிக்காதன்ற நான்.
டேய் நிக்காதடா டேய், பட்டுன்னு அச்சுடுவேன் நானு. போடா.
சரி நம்புற.
அடங்க போடானா போனோம்.
நீங்க
நான் தான் நீலகண்டன், வீரவன்னியனுடைய மகன், மூத்த மகன் என்று கூறப்படுகிறேன்.
எதிரி வண்டாம் பழுகுது, கெட்ட நெருங்கிச்சு சாவு அவனுக்கு சொல்லிட்டு வா. என்னடா பாக்குற டேய் விநாயகா, போடா டேய் போடா.
ஆ நேரம் பார்த்து அடிக்கிறாயா?
இல்ல, கண்ணு குட்டி பசுமாடு கண்ணுக்குட்டி போடும். கண்ணுக்குட்டி போட்ட உடனே கண்ணுக்குட்டிக்கு குடையாலே பிறக்கிறது காது. அதுக்கப்புறம் அது வளர்ந்தாதான் கொம்பு முளைக்கும். ஆனா காதுக்கு வலிமை இருக்குதோ இல்லையோ அந்த கொம்புக்கு தான் வலிமை சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு காலம், இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த நாடகம் சூரவேஷம் தாராளமா நாட்டி என்னது போடுகாலு புடு புடு, நாங்க புடு புடு போடுகாலு டே விநாயகம்.
ஆமா ஆமா. ம் விநாயகம்.
ஆ நாளைக்கு வேற ஊர் போவோம்.
ம் ம் ஆமா.
பப்புனு வேஷம் உம்மால குமுறிடும் குமுறி
நான் லீவ் வச்சுருவோம் போடா கம்முன்னு.
நீ வச்சிருவியா?
ஆமா.
அதுக்கு ஆறு லட்சம் கொடுத்து வச்சுக்கிறார் ஓனரு.
ஏய் யா விருப்புண்டா அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
சொல்ற வேலை செய். இப்ப நானா தலைவன். போடா கம்முன்னு.
பணம் சும்மா வருமாடா? டேய்,
அடாடாடாடா.
போ போவா சரி விடு.
ஓ யாருன்னு டேய் ஏய் எங்க போறான்?
சொன்னியா வேற
போடான்னா போயிடுவேன்னா எட்டு லட்சம் என்னத்துக்கு வாங்கிக்கிறேன்? வெட்டிட்டு போடுவான். அடாங்க சும்மா எட்டு லட்சம்.
கொஞ்சம் தூரம் பேசுறா.
பதினஞ்சு ஆண்டுகளாக நீ அடி வாங்காது ஏமாற்றி கொண்டிருந்தாய். இந்த ஆண்டு விட மாட்டோம். என் கையால் தான் உனக்கு சாவு. வா அப்படி யாருன்னு கேட்டுக்கன்னு வா. என்னத்துக்கு வந்துக்கிறான்னு கேளு.
எதுக்கு வந்துக்கிறீங்க?
சமருக்கு வந்திருக்கிறேன்.
சாம்பார் போறது கிடையாது.
சாம்பாரா?
சாம்பார்லாம் நாங்கள் ஒன்லி இப்போ வந்து பிராய்லர் கோழி போட்டுறாங்கன்னா லேசாக கொது கொதுன்னு ஆகுது. நாட்டு கோழியாக இருந்தால் சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள். இல்லை முடிஞ்சாக்கா மட்டன் கூட போவோம்.
ஏய் என்னடா சாப்பிடறத பத்தி பேசுகிறா? வீரம் குறைந்தளவா?
பரவாயில்ல, இருங்க இருங்க, பரவாயில்ல. ஒரு ரெண்டு ஐயா வாங்க. பிராய்லர் கோழி சிம்பிளா ஒரு
அதே மாதிரி நான் இன்னும் என்ன போய் கேட்டு போறான், இரநூறு ரூபாய் இரநூத்தம்பது ரூபாய் ஒரு கிலோ.
ஒரு கிலோ
அப்போ என்னத்துக்கு என் கூட்ட ஆட்டக்காரனுக்கு போடணும்?
தேவையில்லை.
ஆட்டுக்கறி எப்படி கிடையாது, வெறும் எட்நூறு ரூபாய் எட்நூத்தம்பது தான், அவ்வளோதான்.
ஆ நாட்டாமக்காரெல்லாம் கொஞ்சம் யாருன்னா இருந்தா சொல்றதை கேட்டுக்கிற.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்று நீ அதிகமாக எடுக்கவே தேவையில்லை.
ஏன்
ஒரே ஒரு மூணு கிலோ எடுத்துனா போதும்.
மூணு
அதில் ரெண்டு கிலோ அப்படியே தொக்க வறுத்துடணும்.
எட்டு மூணு இருபத்தி நாலு.
ஆ அதில் ஒரு அப்படியே ஒரு தொக்க ஒரு ரெண்டு கிலோ வறுத்துட்டு ஒரு கிலோ அப்படியே கொஞ்சம் ரசம் மாதிரி இருக்கும், ரசம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ரஸ் ரசம் மாதிரி.
குழம்பு குழம்பு அந்த எலும்புல எலும்புலாம் போட்டுட்டு சும்மா இலையில வச்சு மாமால என்ஜாய் ஊத்துறமா இருக்கும்.
டேய்
விநாயகா திரும்ப என்ன பண்ணிக்கிற?
ஆ ஆ
அங்க என்ன சிக்கன்னு மட்டன்னு பேசி கிடக்குற. கோய்கருத்து போறனா மூஞ்சி தொங்கல் விட்டு போகுது. இதுவும் ஆட்டுக்கண்ணு படம். அங்கேயே வை, முதல்ல வை. அது கூட அந்த டபரா பக்கத்துல தான் போய் உக்காருது. எங்கிருந்தடா வர்றீங்க? டேய் டேய் வாடா டேய். வீரன் குறையத்துல யாருன்னு கேட்டு வந்தியா?
என்ன சொன்னீங்க?
நீலகண்டன்.
வைத்தி போதுறா
கண்டம் உனக்கு வந்து விட்டது.
கண்டம் யாருக்கா?
உனக்கு
உனக்கு வர வச்சுட்டு போடுவேன் நான்.
ஆ வந்திருப்பது நீலகண்டம், அந்த வன்னியனுடைய மகனோ.
ஆடா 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 ஆடா. நம்ம கிட்ட சிக்கி விட்டான் அவன்.
டேய்
ஏய்
அது ஸ்டைலு ஸ்டைலு வரவன் அப்படியே வரவன் மிரண்டு போடுவான் பாரு.
டாய்
ஆடாங்க வாத்தா.
ஆராத்தா
ஆத்தா பாலை குடிச்சவன் இப்ப கக்கணும் இப்ப ரத்த ரத்தமா அந்த மாதிரி.
ஆ வந்துடுறா எதிராளி அவன் பண்ணியம் உள்ள.
மாமா வன்னிய முல்ல நீலகண்டனா.
டேய் நெல்ல கண்டா உன்னால முடிஞ்சா என்கிட்ட சமார்.
ஏய் ம் ம்
வாங்க. இவனுக்கு யார் தமிழ் கத்து கொடுத்தா இவனுக்கு?
ஏம்பா அஞ்சு வரல ஒன்னா இல்லப்பா, சும்மா இல்லை. அஞ்சு வரல ஒன்னா இல்லைனாலும்
என்ன உன் பிரச்சனை சொல்லு இப்போ.
அஞ்சு விரல அஞ்சு விரல கையில இருந்தா தான் அது அழகு. இதுல ஒரு விரல இல்லைன்னா கூட அது ஊனம்னு சொல்லுவாங்க.
சரி,
அதை போல அஞ்சு விரல ஒண்ணே ஒரே மாதிரி இருக்க போறது கிடையாது. என் சிஷியம் ஆயிரம் தான் இருந்தாலும் இப்ப சூரவேஷம்னா எப்படி பாரு,
ஏய் சிசியா நோ நோ சிசியா நோ தல ம் சூர வேஷம் எமர்ஜென்ட் எம்மனே காலி பண்ணிட்டு வந்தவன் நானு.
சூரவேஷம் போட்டு யம ஜெயந்தி எந்த யம ஜெயந்தி யமனே வென்றிருந்தா யம ஜெயந்தி யம ஜெயந்தி எந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்ச?
ம் ஆமா.
No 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 no.
ஏய் யார் நான் பேசுவேன்.
தலைவன் தலைவன் ஆ நீலகண்ட பாத்தியா?
ஆ
உருவம் என்ன எல்லாம் ஊரு சோறு.
ம் பின்னாடி தான் கடை வர்றீங்களா எல்லாருமே? வாடா சமருக்கு போகும்போது எங்கட வைக்கடா பேசி காட்டி கொண்டுடா. வாடா
அகட விகடமா எகட விகடமாடா.
போ.
டேய்
ஏய் என்னக்கா சமர் செய்ய போறேன் சார் வரந்தில்ல.
டேய் விநாயகம்,
ஏய் என் விருப்பம் என் காவல்காரன் நான் எப்படி ஒன்றா கூப்பிடுவேன். உனக்கெல்லாம் அதெல்லாம் ரூல்ஸ் கிடையாது சரியா?
டேய் என் நாட்டு காவலை நான் மரியாதையோடு வைத்திருக்கிறேன்.
யாரா என் நாட்டுக்கு அவனுக்கு மரியாதை தான் வச்சுக்கிறான்.
என் நாட்டு காவலனை என்ன
விநாயகா கைப்பிடியா எதிராளி பாக்குறான்ல.
ஆமா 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 ஆமா.
ஆ
என்னதான் இருந்தாலும் நீங்க தான தலைவன் நீங்க.
பயம் பயம் எமர்ஜென்சினா பயம்.
வேதநாயகன் தான். ஐயோ
டேய் உன்னால முடிஞ்சவடா வாடா பார்க்கலாம்.
டேய்
என்னதான் இருந்தாலும் அப்பாவுக்கு ஒரே புள்ள போனா. ஆ சரி சரி.
ஆ ஆ டேய் இட்டுதொருக்கு நல்ல காலம் முடிஞ்சு போச்சு.
போச்சே.
இட்டுதொருக்கு நல்ல காலம் உனக்கு முடிஞ்சு போச்சு. இனிமேல் எங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு.
ஆ
டேய் மட்டி மரியாதை விட்டு கண்டு
பேசதகமா
அட மட்டி மரியாதை விட்டு கண்டு அட என்ன கூட்டி
வாடா சம செய்திடுவோம் அடையா.
குடமாக எங்கிட வந்தாயே, என குடமாக எங்கிட வந்தாயே, எட்டு உரைத்தனை இப்போது
வாடா சம செய்திடுவோம் அடையா.
வாடா பெருமாள் தொடுவோர் நீயா நானார் பார்க்கிறேன்.
பார்க்கலாமா பார்க்கலாமா?
பங்கமானது
பகமானதே.
பங்கமானது பாதிய உந்தன அறிய போனது பங்கமானது. உடமாக எண்ணிட பேசாதே, உடமாக எண்ணிட பேசாதே, பங்கமானது. எதுவா தொடுவோர்.
என்னுடைய மகன் நீலகண்டன் சென்றார் சமருக்கு, ஆனால் இதுவரை காணவில்லை. மகனை நீலகண்டா சென்றால வெற்றியா தோல்வியா?
தந்தையை வார்த்தைகள் வெற்றி நமக்கு, தோல்வி என்பது ஒருபோதும் கிடையாது.
சபாஷ் சபாஷ்,
இறந்து விட்டு வெற்றி நமக்கே.
வெற்றி நமக்கா? பலே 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 பலே. இந்த செய்தியை என் தாயிடத்தில் வரைக்கும் எப்படி?
ஆகட்டும்.
என்னது சமரிலே என்னுடைய மாமா மாண்டு விட்டார், என்னுடைய தம்பி மாண்டான், என்னுடைய அருமை மகன், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், என்னுடைய மகனையும் கொன்று குவித்து விட்டாரே படுவாவி. உன்னை நான் லேசிலே விட போவது கிடையாது. வருகின்றேன், இரண்டில் ஒன்று நான் பார்க்கிறேன். வரண்டா, வரண்டா.